அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். ஊர் நியூஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இதெல்லாம் நான் எழுதின புத்தகம் தான். இன்று அதுல இருந்து ஒரு புத்தகத்தை தேர்வு செஞ்சு உங்களுக்கு சில விஷயங்களை பகிர போறேன். அந்த புத்தகம் இதுதான். அனைவராலும் விரும்பக்கூடிய ஆதித்த கரிகாலன் வாழ்கிறான் அன்றும் இன்றும் என்றும். இந்த புத்தகத்துல எண்ணுரை என்ற பக்கத்துல நான் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கேன். அதான் உங்க கூட பகிர போறேன். நான் அப்படியே படிக்கிறேன் பாருங்க. சோழர் காலத்தில் பல கல்வெட்டுகள் கிடைத்திருக்கின்றன, செப்பேடுகள் நிறைய இருக்கின்றன. பல வரலாற்று ஆய்வாளர்கள் அனைத்தையும் ஆய்வு செய்து சோழர்கள் பற்றிய நூல்களை எழுதியுள்ளனர். அதனால் எளிமையாக ஆதித்த கரிகாலன் பற்றி எழுதிவிடலாம் என்றெண்ணி இந்நாவல் எழுதவிருந்தேன். ஆனால் அது சாத்தியப்படவில்லை. களப்பிரர் காலம் போலவே கரிகாலனின் காலம் ஒரு இருண்ட காலமே. ஆங்காங்கே சில தகவல் இருந்தாலும் அதனை கொண்டு கரிகாலனை முழுமையாக என்னால் படைக்க முடியும் என்ற நம்பிக்கை என்னுள் எழவில்லை. அப்பொழுதுதான் ஒரு முடிவுக்கு வந்தேன். நான் இந்த நாவலில் ஒரு எழுத்தாளனாக இல்லாமல் ஒரு வழக்கறிஞராக, கரிகாலன் கொலைக்கான ஒரு வழக்கறிஞராக செயல்பட வேண்டும் என்று எண்ணி இந்த நாவலை எழுதினேன். கரிகாலனை பற்றி கிடைக்கப்பட்ட ஆவணங்களை மனதில் பதித்து மீண்டும் மீண்டும் வாசித்து அந்த விஷயங்களை பல கோணங்களை சிந்தித்து நான் அறிந்த சில கருத்துக்களையும் மனதில் நிறுத்தி அதில் இருக்கும் உண்மைகளையும் யூகங்களையும் தனித்தனியாக பிரித்து என் அறிவுக்கு எட்டியவரை அதனை தெளிவு செய்து இந்நாவலை படைத்திருக்கிறேன். இந்த நாவல் எக்குலத்திற்கும் விரோதமாக அமைந்துவிடக்கூடாது என்பதை மிக தெளிவாக செயல்பட்டிருக்கிறேன். அதே சமயம் உண்மையை உரக்கச் சொல்ல வேண்டும் என்று இந்நாவலை படைத்திருக்கிறேன். கொலையாளி யார் என்று தெளிவாக சொல்லிவிட்டேன் இந்த நாவலில். அதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். உடையார்குடி கல்வெட்டில் கொலையாளி பற்றிய தகவல் இருந்தாலும் அந்த கொலையாளிகளுக்கு பின்புலமாக செயல்பட்டவர் யார் என்பதுதான் இக்கதையின் நோக்கம். அது நாம் இதுவரைக்கும் எந்த கல்வெட்டிலும் செப்பலிலும் கிடைக்கவில்லை. ஓரளவிற்கு இந்த கதையை ஊன்றி வாசிப்பவர்களுக்கு அது தெரிந்தால் கூட நேரடியாக இவர்கள் தான் இந்த கொலையை செய்தார்கள் என்று நான் சொல்லவில்லை. காரணம், உண்மையாக தெரியாத செய்தியை மக்களிடம் பரப்ப நான் விரும்பவில்லை. எனக்கு ஒரு யூகம் இருக்கும், உங்களுக்கு ஒரு யூகம் இருக்கும். யூகத்தை இன்னொரு மீது பழியாக சுமத்துவதோ குற்றவாளி ஆக்குவதோ எனது நோக்கம் அல்ல. அது செய்வது தவறு. இக்கதை முழுக்க முழுக்க கற்பனை என்றாலும் இந்த கற்பனை எப்படி உதித்தது, எதனால் இக்கதை எப்படி எழுதப்பட்டது, அதற்கான ஊற்றுக்கண் எங்கே தோன்றியது, நான் எந்தெந்த ஆவணங்கள் எப்படி பார்த்தேன், அந்த ஆவணங்கள் எனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தது, அதை நான் உங்களுக்கு எப்படி படைத்திருக்கிறேன் போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த நாவல் படிக்கும் பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த நாவலை எழுதுவதற்கான சான்றுகளும் அந்த சான்றுகளை நான் எப்படி யோசித்தேன், எப்படி புரிந்து கொண்டேன், அதை எப்படி நாவலில் பயன்படுத்தினேன் என்பதை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.